அனைவருக்கும் வணக்கம். தியான நிலை என்பது ஒரு மிகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு நிலை. நாம் தூங்காமல் தூங்க வேண்டும் சொல்கிறாங்க. அதாவது தியான நிலைக்கு செல்லும் பொழுது நாம் தூங்கிடவும் கூடாது, அதே தூக்கம் இல்லாமல் நாம் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். இதுதான் தியான நிலை. இது வந்து ஒரு நமக்கு தியானம் செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடையாது. இதுவே தான் நாம், அதனுடைய நம்முடைய இருப்பே அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மனதினுடைய அந்த அதிர்வு, மனதில் உள்ள எண்ணங்களுக்கு நாம் மாட்டிக்கொண்டு இருப்பதினால் நம்முடைய அந்த ஃப்ரீக்குவன்சி, அந்த அலைநீளமானது மாற்றப்படுகின்றது. மாற்றப்படும் பொழுது அதனுடைய அலைநீளத்திற்கேற்ப நம்முடைய அந்த குணாதிசயங்கள், அமைதி, அமைதியின்மை, அது போன்ற உணர்வுகள் நமக்கு ஏற்படுகின்றது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதில் உள்ள அந்த அந்த அலை நீளம், அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற தான் ஏற்பார் போல தான் நம்முடைய மன அமைதியும் தியானத்தன்மையும் நமக்கு வரும். இப்போ நாம் வந்து தூங்கும் தூக்கத்தில் ஒரு விழிப்பு நிலையில் இருக்கிறோம். விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த அலை நீளமானது, மனதினுடைய அந்த ஃப்ரீக்குவன்சியானது ஒரு வித்தியாசமான ஒரு அதிர்வில் இருக்கும். தூக்கத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த ஃப்ரீக்குவன்சி என்பது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சியில் அதிர்வில் இருக்கும். நினைவுக்கும் தூக்கத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த அதிர்வானது ஒரு வேறு ஒரு அதிர்வில் இருக்கும், வேறு ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும். தூக்கத்தை, ஆழ்ந்த தூக்கத்தை தாண்டி அடுத்ததாக ஒரு ஒரு நிலை இருக்குது. அதுதான் தியான நிலைன்னு சொல்கிறாங்க. அதுதான் துரியான்னு சொல்கிறாங்க. துரியானா நான்காவதாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதுதான் துரியா ஸ்டேஜ்னு சொல்கிறாங்க. அதே அதுதான் தியான நிலை. அந்த தியான நிலையில் நாம் தூங்கவும் மாட்டோம், விழிப்பாகவும் தூங்கவும் மாட்டோம். ஆனால் ஆழ்ந்த தூக்கத்தின் இடையே எப்படி இருக்கும், அதே ஆழ்ந்த தூக்கத்தில் உங்களுக்கு விழிப்புணர்வு இருக்காது, நீங்கள் அங்கே இருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த துரியா ஸ்டேட்டில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாலும் விழிப்புணர்வோடு நீங்கள் உங்களை ஒரு பார்த்து கொண்டிருப்பீங்க. இதுதான் துரியா நிலை. இதுதான் தியான நிலை. இந்த தியான நிலை என்பது ஒரு அனுபவம் கிடையாது. இது அது நம்ம இரு நம்ம இருப்பதே அப்படி தான் இருக்கிறோம். நம்முடைய இருப்பே அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த ஆழ்ந்த தூக்கத்திலும் நாம் விழிப்புணர்வாக இருந்த இருந்தோமே என்றால் அதுதான் என்னது, ஒரு தியான நிலை.
அப்போ இந்த தியான நிலைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா செயற்கையாக தியான நிலைக்கு போகிறாங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மிஷின்ஸ், இந்த ஹோம் தேட்டர் மியூசிக்ஸ்லாம் போடுறாங்க. பாட்டு போட்டு அந்த இசை நிகழ்ச்சிகள் நல்ல ஹோம் தேட்டர்லாம் போட்டு நல்ல ஒரு இனிமையான பாடல்களை கேட்கும் பொழுது ஒரு ஹெட்ஃபோன்லாம் மாட்டுறாங்க. ஹெட்ஃபோன் போட்டு அந்த கண்களை மூடி அந்த இசையை கேட்குறாங்க. கேட்கும்போது பார்த்திங்கன்னா மனதினுடைய அந்த இசையினுடைய ஃப்ரீக்குவன்சி ம ஒரு ஒரு அமைதி நிலையிலே இருக்கும். இருக்கும் பொழுது நம்ம அதே அதே அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்றாற் போலே நம்முடைய மனதினுடைய ஃப்ரீக்குவன்சியும் மாறும். மாறும் பொழுது என்னாகும் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு நினைவு ஒரு விழிப்பு நிலையிலிருந்து மெதுவாக மெதுவாக என்ன பண்ணுவோம், தூக்க நிலைக்கு விழுந்து கொண்டே இருப்போம். தூக்க நிலைக்கு போகும்பொழுது நாம் என்ன பண்ணுவோம், தூங்கி விடுவோம். தூங்கும்பொழுது அங்கே என்ன இருக்கும், அங்கே நாம் இருக்க மாட்டோம். தூங்கி விட்டோமே என்றால் நாம் என்ன நினைக்கிறோம், அதான் தியான நிலைன்னு நினைக்கிறோம். அது தியான நிலை கிடையாது. அப்போ இந்த மிஷின்ஸ், இந்த ஹெட்ஃபோனு, மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை இந்த விழிப்பு நிலை, அதாவது இந்த நிலையிலிருந்து நனவு நிலையிலிருந்து நம்மளை தூக்க நிலையில் ஆழ்த்துகின்றது. அதற்குத்தான் இந்த இயந்திரங்கள், இந்த ஹெட்ஃபோன்ஸு, இந்த மியூசிக்லாம் உதவி பண்ணதை தவிர அந்த மியூசிக்கால் பார்த்தீங்கன்னா அந்த ஆழ்ந்த தூக்க நிலையிலும் விழிப்புணர்வோடு இருக்க வைப்பதற்கு அந்த மியூசிக்கால் முடியாது. அதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் பழக்கத்தின் தியானம் செய்து பழக்க தினமும் செய்து பழக்கத்தின் வாயிலாக தான் நாம் என்ன பண்ண பண்ண முடியும், அதை நாம் பயில வேண்டும். அந்த இருப்பை எவ்வாறு இருக்கிறதோ அதை அவ்வாறே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த இயந்திரங்கள், இந்த மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா நம்மை ஒரு நனவு நிலையிலிருந்து தூக்க நிலையில் ஆழ் ஆழ்த்துவதற்காக அது உதவி புரிகின்றதே தவிர தூக்க நிலையிலும் விழிப்புணர்வோடு இருப்பதற்கு அது உதவி புரிவதில்லை. இதை நாம் பயிற்சியின் வாயிலாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். விழிப்புணர்வு என்பது மிக பெரும் ஒரு ஒரு இருள் இருள் நிறைந்த ஒரு உலகத்தில், இருள் நிறைந்த அந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது விழிப்பு நிலையோடு அமைதியோடு இருக்க முடிந்தால் அதுதான் இருப்பு, அதுதான் தியான நிலை, அதுதான் உண்மையான ஒரே இருப்பு, அதான் நம்முடைய இருப்பும் கூட. இதை அடைவதற்கு நாம் பயிற்சிகள் செய்து, உடம்பில் இருக்கும் பொழுது பயிற்சிகளை செய்து நாம் அந்த அமைதியினை ஒரு அந்த அமைதி நிலையை அடைய வேண்டும். இதுதான் முக்கியம். இதைத்தான் நாம் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு லோகங்கள், இந்த பூ பூலோகத்துக்கு மேலே ஏழு ஆறு லோகங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனுடைய அந்த அதிர்வுகளுக்கு ஏற்றாற் போல் தான் என்னது அந்த பதினாலு லோகங்களும் அமையும். நீங்கள் எந்த அதிர்வில் இருக்கிறீங்களோ, மனதினுடைய எந்த அதிர்வுகளில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த அதிர்வுகளுக்கு ஏற்ப அந்த பதினாலு லோகத்திலும் ஒரு இடத்தில் அந்த அதிர்வுகளுக்கு ஏற்ப நீங்கள் இருப்பீங்க. அப்புறம் இந்த உடலில் இருக்கும் பொழுதே ஒரு நல்ல ஒரு தியானம் செய்து தியான நிலை, உண்மையான தியான நிலை என்பது என்ன என்று அந்த இருப்பை கண்டுகொண்டு அந்த இருப்பிலே இருந்து பழகிக்கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.